Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த இடம் வந்துட்டு வீட்டு மனை மனையாட்டம் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லாட்டா தோட்டமாட்டம் யூஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து யார் பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அந்த லேண்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு கன்னிமுக்கிலே வந்துட்டு ஒரு பெரிய பலாமரம், அதுக்கு பிறகு வந்துட்டு தென்னை மரங்கள் ஒரு பதினாலு பதினஞ்சு மரங்கள் இருக்குது. அதில் ரெண்டு மூணு இனத்தை தவிர மீதி எல்லாமே நல்ல காய்ப்புள்ள மரங்கள். அதுக்கு பிறகு வந்துட்டு மாமரம் நிற்குது. அடுத்தல வந்துட்டு உங்களுக்கு கொல்லா கொல்லா மரம் மாவு இருக்குது. அதுக்கு பிறகு வந்துட்டு பாஞ்சிக்கான்னு சொல்லுவாங்க, அந்த இது இருக்குது. ச சப்போட்டா, பொமிக்ரனேட், இப்படி வந்து உங்களுக்கு வந்து இந்த பழ வகைகள் நிறைய வந்து வச்சு பண்ணி பண்ணியிருக்காங்க. ஒரு தோட்ட செட்டப்பில் இருக்கும். மொத்தத்திலே வந்து தண்ணி வந்து இதில் இருந்தால் பக்கத்து அவங்களுக்கு அது பெரிய வலை, அதிலிருந்து உங்களுக்கு பைப் கனெக்ஷன்லாம் இருந்து நீட்டாக தண்ணியெல்லாம் சப்ளை ஆகுது. ஸோ இது பதினஞ்சு சென்ட்டு. இது road facing. Road road facing வந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு அடி வச்சு உங்களுக்கு அழகாக இருக்குது. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். இது நீங்கள் இப்போ வாங்கி போட்டால் கூட உங்களுக்கு வந்து தோட்ட செட்டப்பில் பக்காவாக யூஸ் பண்ணிக்கிடலாம். உள்ளே நின்னா நின்றுட்டே இருக்கலாம் போல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடம். பக்கத்தில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு நூறு நூறு நூற்றம்பது அடியிலே வந்து வீடுகள் இருக்குது ஃபுல்லாக. ஸோ இதுக்கு அடுத்த கண்டமும் வந்து வீடு தான் வரப்போகுது. ஸோ அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து மூன்றரை லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் பிடிச்சிருந்தா கொஞ்சம் குயிக்காக முடிக்காத இருந்தால் கொஞ்சம் குறைச்சி முடிக்கலாம். இது வந்து இடம் வந்துட்டு நம்ம Eathamozhy பக்கம். உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். ஆக்சுவலாக லேண்டு பார்த்தாச்சுன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். நல்ல ஒரு லொக்கேஷன். ரோட்டு மட்டத்துலேருந்து உங்களுக்கு ஒரு ஒரு மூணு அடி உயர்ந்த கண்டம் தான். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.